அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 448வது நாளை அடைந்திருக்கிறது. அதில் ஹூத்தீஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றிய விரிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது இந்த சேனல், இதிலும் சில முக்கியமான நிகழ்வுகளே இடம்பெறுகின்றன. இதில் ஆப்கானிஸ்தானில் நடந்து கொண்டிருக்கின்ற சில நிகழ்வுகள் எல்லோரையும் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஆகஸ்ட் 15, 2021 ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டு காலம் அமெரிக்காவினுடைய குழந்தை கொலைகளையும் பெண்கள் கொலைகளையும் அப்பாவி மக்களை கொலை செய்வதையும் பொறுத்து கொண்டு அதனிடையே ஒரு போர் செய்யும் தந்திரத்தையும் கண்டுபிடித்து உலகத்தில் இருக்கின்ற அத்தனை இராணுவ அதிகாரிகளும் இராணுவ ஆராய்ச்சியாளர்களும் இராணுவ அமைச்சர்களும் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு வெற்றியை பெற்றார்கள். அந்த வெற்றியில் அமெரிக்கா மொத்தமாக சரணடைந்து இஸ்ரேலில் 19,000 என இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர், அமெரிக்க இராணுவத்தினரை ஆப்கானிஸ்தானில் இருந்த 19,000 அமெரிக்க இராணுவத்தினரில் ஒரு 2,500 பேரை மட்டும் மீட்டுச் சென்றது. அதன் பிறகு இந்த 20 ஆண்டு காலமும் போராளிகளான இப்பொழுது ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிக் எமிரேட் என்று வைத்திருக்கின்ற அந்த போராளிகளுடைய இடங்களை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை கண்டுபிடிப்பதற்கு பலரை ஆப்கானிஸ்தான் மக்களை பயன்படுத்தினார்கள் உளவுத்துறையினராக. அவர்கள் பலர் சரியாக அடையாளம் காட்டினார்கள். பலர், பெரும்பாலோர் அமெரிக்க இராணுவமும் இன்னும் 51 நாடுகளுடைய நேட்டோ நாடுகளுடைய படைகளும் தந்த பணத்தை வாங்கினார்கள். உண்மையான தாலிபான்களை காட்டி கொடுக்கவில்லை. அதனால் அமெரிக்கா வரலாறு காணாத ஒரு பெரிய தோல்வியை வியட்நாமுக்கு பிறகு ஆப்கானிஸ்தான் சந்தித்தது. ஆனால் ஆப்கானிஸ்தானை அதன் பிறகு நிம்மதியாக வாழ விட மாட்டேன் என்று தன்னுடைய ஏஜெண்டுகளான டைஸு, ISIL இவற்றையெல்லாம் வைத்து ஆங்காங்கே முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே குண்டு வெடிப்புகளை நடத்தி ஆப்கானிஸ்தானிலிருந்து இன்னும் தீவிரவாதம் ஒழிக்கப்படவில்லை, அதை ஒழிப்பதற்கு புதிய திட்டங்கள் வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை தன்னுடைய மூக்கை நுழைக்க முயற்சி செய்தது. இதை நாங்களே பார்த்து கொள்வோம் என்று ஆப்கானிஸ்தானில் இருந்த தாலிபான்கள் அங்கிருந்த இந்த தீவிரவாத அமைப்புகளை எல்லாம் ஒடுக்கினார்கள். இப்பொழுது பாகிஸ்தான் எல்லையை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தானுக்குள்ளால் சில தாக்குதல்களை நடத்துவதற்கு அமெரிக்காவினுடைய CIA முயற்சி செய்தது. அதை ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் தடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது வருந்தத்தக்க அளவில் அவர்கள் பாகிஸ்தான் செய்வது முறையாக இல்லை, நீங்கள் அமெரிக்காவுடன் சேர்ந்து சில பகுதிகளை தாக்குவதற்கும் ஆப்கானிஸ்தானில் நிம்மதியும் அமைதியும் இல்லை என்பதை காட்டுவதற்கும் உதவி செய்கிறீர்கள். ஆகவே நாங்கள் உங்களுடைய இடங்களில் பலவற்றை பிடித்து எங்களுக்கு பாதுகாப்பு வளையம் ஒன்றை உருவாக்கிட இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். 15,000 அமெரிக்காவோடு மோதிய படை வீரர்களில் 15,000 பேர் பாகிஸ்தானுடைய எல்லைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது ஒரு யுத்தமாக முடிந்தால் ஒருவேளை ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் வரை விரிவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.